நாம் அனைவருமே அறிந்த மிக பிரபலமான இமாம் தான் இமாம் மாலிக். இமாம் தாருல் ஹிஜ்ரா, மதினாவுடைய இமாம் என்று அழைக்கப்பட்டார்கள். இமாம் மாலிக்குடைய ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுடைய ஆசை என்னவாக இருந்தது? மிகப்பெரிய ஒரு இசைத்துறையில் வர வேண்டும், மிகப்பெரிய ஒரு பாடகராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல சகோதரிலே? ஆமாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை வழிநடத்தினான், அவர்களுக்கு நேர் வழியை காட்டினான். ஒரு நாள் அவங்களுடைய அம்மா உம்மா வந்து, யா புனை, என்னுடைய அருமை மகனே, சென்று ஒரு நல்ல ஆடையை அணிந்து கொண்டு வா, மேலும் ரபியத்து ராய் அவர்களிடம் செல். ரபியத்து ராய் ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க கலை அறிஞர். அவங்க இங்கே தான் நம்ம கவனிக்க வேண்டும் சகோதரே. அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க அம்மா அவர்களிடம் சென்று கல்வியை படி என்று சொல்லவில்லை, அவர்களிடம் போய் அதபுகளை முதலில் படித்துக்கொள் என்று சொன்னார்கள். கல்வியை படிப்பதற்கு முன் அவரிடம் மார்க்க ஒழுக்கங்களை பற்றி படித்துக்கொள் என்று கூறினார்கள். சலஃபுகளில் பார்த்தீங்கன்னா முதலாவது பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அதப் விஷயத்தில், இந்த மார்க்க நற்பண்புகள், நல்ல ஒழுக்கங்கள், அந்த விஷயத்தில் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியவங்களாக, கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க இல்மை பெறுவதற்கு முன்பு. எந்த அளவுக்கு என்றால் சில ரிவாயத்துகளில் பார்க்கலாம், 15 வருடம் 20 வருடம் இந்த மார்க்கத்துடைய ஆதாபுகளை கற்றுக்கொள்வார்கள். அதன் பிறகுதான் மார்க்க கல்வியை படிப்பார்கள். நிச்சயமாக இந்த அதபுகள் எல்லாம் வாரிசுரிமை சொத்து. நிச்சயமாக இந்த அதபுகள் எல்லாம் வாரிசுரிமை சொத்து அல்ல, மாறாக இது கற்றுத்தரப்பட வேண்டும், கற்று படிக்க வேண்டும், ஒவ்வொரு மாணவரும் படிக்க வேண்டும். இதை ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது நல்ல மார்க்க நற்பண்புகளை, நல்ல ஒழுக்கங்களை அவர்கள் படித்து கொள்ள வேண்டும் இல்மை படிப்பதற்கு முன்பு.